சுவாரஸ்யமானது. இன்றைய காணொளியில் ஒரு உண்மைச் சம்பவத்தை பற்றி கூறப்போகிறோம். இந்த சம்பவத்தின் மூலம் பெண்கள் ஆண்களை எவ்வளவு காலம் காதலிக்கிறார்கள் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். நாம் வாழும் இந்த கலியுகத்தில் நம் மகன்களும் மகள்களும் யாரிடமாவது தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அறிந்தோ அறியாமலோ யாரையாவது காதலிக்கிறார்கள். ஆனால் பல நேரங்களில் அந்த காதல் முழுமையாக நிறைவேறாமல் போகிறது. சிலர் காதலில் உறுதியாக இருந்து குடும்பத்தினரை எதிர்த்தும் ஓடி சென்று திருமணம் செய்து கொள்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் இப்படியான விவாதங்கள் அதிகமாக எழுந்து கொண்டே இருக்கின்றன. காதல், திருமணம், உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்தும் சமூகத்தில் பெரும் கவனத்தை ஈர்க்கின்றன. இந்நிலையில் ஒரு பெண் தனது கணவனை உண்மையாக நேசிக்கிறாளா? கணவன் இருந்தபோதும் வேறு ஆணிடம் ஈர்க்கப்பட்டு கணவனை வெறும் பார்வைக்காக மட்டுமே நேசிக்கிறாளா? நண்பர்களே, இந்த கேள்விகளுக்கு விடை காண நீங்கள் இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். ஒரு முறை தேவி சத்யபாமா ஸ்ரீகிருஷ்ணரிடம், ஆண்டவரே, இன்று என் மனதில் ஒரு விசித்திரமான கேள்வி எழுகிறது. இதற்கான பதிலை தாங்கள்தான் கூற வேண்டும் என்கிறார். அதை கேட்டவுடனே ஸ்ரீகிருஷ்ணர் மகிழ்ச்சியுடன், ஓ தேவி, உனது கேள்வி என்னவாக இருந்தாலும் எந்த தயக்கமும் இல்லாமல் கேட்கலாம். அப்போது சத்யபாமா சொன்னாள், ஆண்டவரே, எல்லா பெண்களும் அல்லது மனைவிகளும் தங்கள் கணவருடன் உறவாட வேண்டும் என்பதே இயல்பு. ஆனால் ஒரு பெண் எவ்வளவு காலம் கணவன் மீது உண்மையான பாசத்துடன் இருக்கிறாள்? இதை கேட்ட உடனே ஸ்ரீ கிருஷ்ணர் புன்முறுவலுடன், ஓ தேவி, இன்று நீ ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். பெண்கள் எவ்வளவு காலம் தங்கள் கணவன்மார்களை காதலிக்கிறார்கள் என்பது அனைத்து ஆண்களுக்கும் உள்ள குழப்பமான கேள்வி. இதற்கான பதிலை ஒரு அழகான கதையின் மூலம் சொல்லப் போகிறேன். கவனமாகக் கேள். தேவி, இந்த கதையை முழுமையாக கேட்பவரின் வீட்டில் லட்சுமி தேவி எப்போதும் வாசம் செய்வார். மேலும் சனிதேவரின் அருள் அவர்களுக்கு எப்போதும் இருக்கும். ஆனால் இந்த கதையை அரைகுறையாக கேட்பவர்கள் லட்சுமி தேவியின் அருளை பெற முடியாது. அப்போது சத்யபாமா, கடவுளே, நான் இந்த கதையை ஆரம்பம் முதல் இறுதி வரை கவனத்துடன் கேட்பேன் என்று உறுதியுடன் கூறினாள். இதை கேட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் தனது கதையை சொல்லத் தொடங்கினார். ஒரு காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்திருந்த ஒரு நகரத்தில் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்தக் காட்டில் யாரும் செல்லத் துணிவில்லை. ஏனென்றால் அது வனவிலங்குகளின் வாழ்விடமாக இருந்தது. அந்த நாட்டின் அரசனாக தர்மராஜ் என்பவர் விளங்கினார். வயது நாற்பத்தி இரண்டு ஆனாலும் இதுவரை அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. காரணம், எந்த ஒரு பெண்ணும் அவரின் மனதை கவரவில்லை. ஒருநாள் தனது நகர எல்லையில் ஒரு பெரிய காடு இருப்பதாகக் கேட்ட தர்மராஜ் அதை நேரில் காண வேண்டும் என்று முடிவெடுத்தார். உடனே தனது மந்திரிகளை அழைத்து ஒரு அரிய குதிரையை தயார் செய்யுமாறு உத்தரவிட்டார். பின்னர் தன் அரண்மனை விட்டு புறப்பட்டு அந்த காட்டினுள் நுழைந்தார்.
காட்டின் ஓரத்தில் செல்லும்போது எதிர்பாராத விதமாக ஒரு சிறிய குடிசை ராஜாவின் பார்வையில் பட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த காட்டில் யாரும் வருவதில்லை எனக் கேட்டேன். ஆனால் இங்கே குடிசை இருப்பது எப்படி என்று ராஜா நினைத்தார். அந்த குடிசையின் அருகில் சென்று பார்த்தபோது அதில் ஒரு அழகிய பெண் வாழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்டார். அவளது அழகு தேவர்கள் உலகத்திலிருந்து இறங்கிய தேவதை போலத் தோன்றியது. ஒருமுறை அவளை பார்த்தவுடன் ராஜா அவளின் அழகில் மயங்கினார். அரசன் அவளிடம் சென்றார். ஆனால் அவள் ஒரு விபச்சாரி என்று அறிந்ததும் அவர் அதிர்ச்சியடைந்தார். இருந்தாலும் அவளது அழகு அவரை ஈர்த்துவிட்டது. அரசனின் கண்கள் அவளை விட்டு விலக மறுத்தன. அரசன், ஓ தேவி, நான் உன்னை மணம் முடிக்க விரும்புகிறேன். நீ எனது ராஜ்யத்திற்கு வரவேண்டும் என்று கூறினார். அதற்கு அந்த இளம்பெண் சிரித்த வண்ணம், மகாராஜா, நான் ஒரு விபச்சாரி. ஒரு விபச்சாரிக்கு எந்த ஒரு தர்மமும் கிடையாது. பணம் மட்டுமே அவர்களின் உலகம். தினமும் பலர் என் மீது பொற்காசுகளை செலவழித்து செல்வதை நீங்கள் அறிவீர்களா? ஒரு அரசன் விபச்சாரியை மணந்தால் உங்கள் மகிமை என்னாகும் என்று கேட்டாள். அரசன் அவள் சொல்லும் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாமல், ஓ தேவி, நீ என்ன கூற விரும்புகிறாய் என்று கேட்டார். விபச்சாரி சற்றும் தயங்காமல், மகாராஜா, நான் இன்னும் கன்னியாகவே உள்ளேன். ஆயினும் தினமும் புதிய ஆண்களை சந்திக்கின்றேன். அவர்கள் என் மீது தங்கள் இச்சையை நிறைவேற்றிக் கொண்டே செல்கிறார்கள். ஆனால் நான் உண்மையில் யாரையும் நேசிக்கவில்லை, நேசிக்கவும் முடியாது. எனவே நீ என்னை மணம் முடிக்க நினைப்பதைத் தவிர்த்து உன் ராஜ்யத்திற்கு திரும்பிவிடு என்று கூறினாள். அவள் மேலும் அரசனிடம் கூறினாள், அரசே, என்னை விட அழகான எத்தனையோ இளவரசிகளை நீ பார்த்திருப்பாய். அவர்களை நீ மணந்து கொள்ளலாம். அவர்களுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். இன்னமும் என் மீது ஆசை கொண்டிருந்தால் தாராளமாக இன்று இரவு என்னோடு தங்கலாம். ஆனால் என்னால் தங்களை மணமுடிக்க முடியாது என்று மறுத்துவிட்டாள். அப்போது அரசன் கூறினான், ஓ தேவி, உன்னை பற்றி எனக்கு அனைத்தும் தெரியும். ஆனாலும் உன் அழகில் நான் மயங்குகிறேன். அந்த விபச்சாரியின் அழகில் மயங்கி அவளது காதலில் கண்மூடித்தனமாகிவிட்ட அரசனால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்டிப்பாக நான் உன்னைத்தான் திருமணம் செய்வேன். உன்னை என் ராஜ்யத்தின் ராணியாக்குகிறேன் என்று வாக்குறுதி தந்தான். அதற்கு பதிலளித்த அந்த விபச்சாரி, மகாராஜா, நான் உங்கள் ராணியாக வருவேன். ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சில நிபந்தனைகள் உள்ளன. நீங்கள் அவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நான் உங்களை மணந்து கொள்வேன். அப்போது அரசன், தேவி, உன் நிபந்தனைகளைக் கூறு, நான் அவற்றை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன் என்றான்.
விபச்சாரி கூறினாள், அரசே, எனக்கு வயதான தாய் மற்றும் தந்தை உள்ளனர். அவர்களை உங்கள் அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். அவர்கள் நன்றாக வாழ வேண்டும். அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நான் உடனடியாக அரண்மனையை விட்டு இங்கு வந்து விடுவேன். என்னுடைய இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், நான் உங்கள் அரண்மனையில் தங்கியிருக்கும் நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை தடுக்கக்கூடாது. என் மீது எந்த கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது. என் விருப்பத்திற்கு மாறாக நீங்கள் நடந்தால் அன்று நான் அரண்மனையை விட்டு இங்கு வந்து விடுவேன். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் கேட்ட அரசன் அவளது காதலில் மயங்கி அவற்றை ஏற்றுக்கொண்டான். தேவி, நீ கூறியபடி அனைத்தும் நடக்கும் என்று உறுதியளித்தான். அதன் பிறகு அவன் மேலும் கூறினான், அன்பே, நீ இல்லாமல் நான் ஒரு கணமும் வாழ முடியாது. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். எனவே தாமதிக்காமல் என்னை மணந்து கொண்டு அரண்மனைக்கு வா. நான் உன் அனைத்து நிபந்தனைகளையும் நிறைவேற்றுவேன். இவ்வாறு கூறிய அரசன் அந்த விபச்சாரியை மணந்து கொண்டான். பிறகு அவளது வயதான பெற்றோர்களையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடன் அரண்மனைக்குச் சென்றான். அரசன் விபச்சாரியை அரண்மனைக்கு அழைத்து வருகிறார். அரண்மனையில் அவளுடன் சேர்ந்து வாழத் தொடங்குகிறார். மேலும் அந்த விபச்சாரியின் வயதான பெற்றோரை ஒரு அழகான அறையில் உறைவிடம் அமைத்துத் தருமாறு சில வீரர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். இந்தச் சம்பவம் அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் நாட்டினருக்கும் தெரியவர மக்கள் அதைப் பற்றி பல்வேறு கருத்துக்களை பகிரத் தொடங்குகின்றனர். குடிமக்கள், எங்கள் அரசன் ஆயிரக்கணக்கான ராணிகளை மணக்கலாம், ஆனால் அவர் ஒரு விபச்சாரியுடன் வாழத் தொடங்கியுள்ளார் என்று விமர்சிக்கிறார்கள். அரசன் அவளுடன் மிகுந்த அன்புடன் வாழ ஆரம்பித்த பிறகு அரசவையை கவனிக்க மறந்துவிட்டார். அரசன் தினமும் தனது மனைவியுடன் நேரத்தை கழிக்கத் தொடங்கினார். இதனால் அரசாட்சியில் கவனம் செலுத்த முடியாமல் போனது. இதனால் மன்னனைப் பற்றி மக்களிடம் கடும் எதிர்ப்பு உருவாகியது. அமைச்சர்களில் ஒருவன் அரசனின் இச்செயலால் பாதிக்கப்பட்டு மிகவும் கோபமடைந்தான். அவன் இந்த நிலையிலிருந்து அரசனை திருப்பிக் கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்தான். பல அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பயங்கர திட்டத்தை உருவாக்கினர். அவர்கள் அந்த விபச்சாரியின் வயதான பெற்றோரை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தனர். இதற்காக சில திருடர்களை அழைத்து அவர்களுக்கு ஐந்து லட்சம் பொற்காசுகளை வழங்கத் தயாராயினர். திருடர்கள் அந்த பணத்தை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் திருடர்களில் ஒருவன், இன்று உங்கள் வேலை நடக்கும். இன்றிரவு அந்த விபச்சாரியின் வயதான தாய் தந்தையை கொன்றுவிடுவேன் என்று உறுதியளித்தான். நள்ளிரவு கடந்துவிட்டது. இரவின் மூன்றாவது யாமம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அரண்மனைக்குள் மறைந்திருந்த திருடர்கள் விபச்சாரியின் வயதான பெற்றோரை கொல்ல முற்பட்டனர். அதைக் கண்ட பதறிப்போய் திருடன், திருடன் என்று சத்தமாகக் கத்தினர். ஆனால் அந்தக் கொடூரர்கள் சிறிதும் தாமதிக்காமல் இருவரையும் கொன்றுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். அந்த சத்தத்தைக் கேட்டவுடன் விபச்சாரி அவசரமாக ராஜாவிடம் சென்று, மகாராஜா, என் பெற்றோர்கள் ஏதோ பெரும் ஆபத்தில் இருப்பது போல் தோன்றுகிறது என்று கூறினாள். உடனே ராஜா ராணியுடன் திருடர்களை பிடிக்க விரைந்தார். ஆனால் அவர்கள் முன்னரே தப்பிச் சென்று விட்டனர். தம் பெற்றோரின் அறைக்குச் சென்று பார்த்தபோது தாய் மற்றும் தந்தை இருவரும் இறந்துவிட்டதை அரசன் கண்டான். அவனது கண்களில் கண்ணீர் வந்தது. கொலை நடந்த இடத்தை ஆராய்ந்து கொண்டிருந்த போது திருடர்கள் காட்டுக்குச் சென்று மறைந்துவிட்டனர். ராஜா அவர்களைத் தொடர்ந்து ஓடினான். ஆனால் அவர்களை பிடிக்க முடியாமல் தவித்தான். பின்னர் மீண்டும் அரண்மனைக்கு திரும்பிய போது விபச்சாரி ராஜாவிடம், நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அதை கேட்ட அரசன் துயரத்துடன், ஓ தேவி, நான் உமக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை. என்னை மன்னித்துவிடு. எனது வாழ்க்கை முழுவதும் இருளில் மூழ்கிவிட்டது என்று சொன்னான். விபச்சாரி சோகத்துடன், மகாராஜா, என் நிபந்தனைப்படி நான் இங்கு வாழ முடியாது. எனவே இப்போது நான் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறேன் என்று கூறினாள். அதை கேட்ட அரசன் அதிர்ச்சியடைந்தான். ஆனால் அவளது முடிவை மாற்ற முடியாமல் கனத்த இதயத்துடன் அவளை வழியனுப்பினான். விபச்சாரி அரண்மனையை விட்டு வெளியேறியதும் ராஜா மிகவும் வருத்தமடைந்தான். அவளைக் காணாமல் அவனது வாழ்க்கையே வெறுமையாகிவிட்டது. என் உயிருக்கும் மேலானவள் இப்போது இல்லை. இப்போது நான் எப்படி வாழ்வேன் என்று புலம்ப ஆரம்பித்தான். அவரது மனம் முழுவதும் சோகத்தில் மூழ்கியது. எந்த உணவும் விழுங்க முடியாமல், எந்த உறக்கமும் கொள்ள முடியாமல் படுக்கையில் படுத்த வண்ணம் அவளின் நினைவுகளை மட்டுமே சுற்றிக் கொண்டிருந்தான். இவ்வாறு சில நாட்கள் கடந்தன. நண்பர்களே, இப்போது அந்த ராஜா நாள் முழுவதும் படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்தான். அவன் மனதில் நினைத்துக் கொண்டான், என் விருப்பம், மகிழ்ச்சி எல்லாம் என்னிடமிருந்து பறிக்கப்பட்டுவிட்டன. நான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்று நண்பர்களிடம் கூறினான். இப்போது அந்த ராஜா மிகவும் கவலைப்படுகிறார். அவன் அந்த விபச்சாரியைப் பற்றி புலம்பினான். இழந்துவிட்டேன் என்று நண்பர்களிடம் கூறினான். இப்போது அந்த ராஜா மிகவும் கவலைப்படுகிறார். அவன் அந்த விபச்சாரியைப் பற்றி புலம்பினான். ஒரு நாள் அவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் குதிரையில் அமர்ந்து விபச்சாரிகளின் குடிசை இருக்கும் காட்டிற்குப் புறப்பட்டான். அந்த ராஜா அந்த விபச்சாரியின் குடிசையை அடைந்து அவள் முன்னால் சென்றான். அன்பே, நீயே என் மனைவி. நீ என்னை விட்டு பிரிந்து சென்றதும் என் மகிழ்ச்சியும் விருப்பமும் பறிக்கப்பட்டுவிட்டது. இப்போது என்னால் இரவு முழுவதும் தூங்க முடியவில்லை. நான் இரவு முழுவதும் சுற்றிக் கொண்டே இருக்கிறேன். சில சமயங்களில் உட்கார்ந்து, சில சமயம் படுக்கிறேன். ஓ தேவியே, நான் உன் பிரிவால் வாடுகிறேன். அந்த ராஜா சோகமாக கூறினான். அன்பே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். அரண்மனைக்கு என்னுடன் வா. அதை கேட்டதும் அவள் உறுதியாகச் சொன்னாள். அரசே, நான் உமது அரண்மனையில் உமது மனைவியாக சில நாட்கள் தங்கியிருந்தேன். நான் ஒரு விபச்சாரி என்பது உனக்கு நன்றாகத் தெரியும். அரசே, விபச்சாரிக்கு தர்மம் இல்லை என்பது உனக்கு நன்றாகத் தெரியும்.
ஓ ராஜா, உன்னைப் போன்ற காம மனிதர்கள் பலர் இருக்கிறார்கள். புரோகிதர்கள் என் வீட்டு வாசலுக்கு வந்து என் உடலை முழுவதுமாக அனுபவித்துவிட்டு ஆயிரக்கணக்கான பொற்காசுகளை கொடுத்துவிட்டு இங்கிருந்து சென்று விடுகிறார்கள். நான் உன் அரண்மனையில் தங்கினேன். ஆனால் நீ என் நிபந்தனைகளை ஏற்கவில்லை. எனவே நான் உன் அரண்மனை விட்டு வெளியேறினேன். ஓ மகாராஜா, தயவு செய்து என்னை வற்புறுத்தாதீர்கள். அரசன் ஒரு விபச்சாரியை திருமணம் செய்வது பொருத்தமான செயல் அல்ல. விபச்சாரம் என்பது ஒரு குற்றம். விபச்சாரி பல ஆண்களின் இச்சைக்கு பலியாகுகிறாள். அதனால் அவளால் பல பாவங்கள் உருவாகின்றன. எனவே நானும் பல ஆண்களுக்காக பலியாகிறேன். நான் என் உடலை முழுவதுமாக அனுபவிக்கச் செய்து பின் அவர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொள்கிறேன். நான் ஒரு விபச்சாரி என்பதால் எனக்கு எந்த தர்மமும் இல்லை. ஆனால் சமூக பெண்களுக்கு தர்மம் உள்ளது. அவர்கள் தங்களது வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் தங்களது கணவனுக்கு சேவை செய்ய வேண்டும். வேதங்களில் கூறப்பட்டுள்ளது போல் கணவனை அவர்களுக்கு கண் கண்ட தெய்வம். அதனால் அவர்கள் கணவனை நேசித்து அவருக்கு சேவை செய்ய வேண்டும். இவ்வாறு அந்த பெண் அரசனிடம் எடுத்துரைத்தாள். அரசே, எல்லா பெண்களும் தங்கள் கணவன்மார்கள் வேறு எந்த பெண்ணையும் பார்க்கக்கூடாது என்று விரும்புகின்றனர். ஏனெனில் ஒரு ஆண் மற்றொரு பெண்ணிடம் சென்றால் அந்த குடும்பத்தில் அமைதி குலைந்துவிடும். திருமணம் ஒரு உறுதியான அமைப்பு. திருமணம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக அமைய வேண்டும். மனைவி மட்டுமே கணவனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பது தவறான நோக்கம். கணவனும் மனைவிக்கு அதே அளவு விசுவாசமாக இருக்க வேண்டும். மனைவியே தர்மத்தை பின்பற்ற வேண்டும். மனைவியே தனது கடமைகளை செய்ய வேண்டும் என்று கூறுவது சரியல்ல. கணவரும் தன் மனைவிக்கு துணையாக இருந்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். மனைவியும் கணவனும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும். அப்போது மட்டுமே ஒரு குடும்பம் சிறப்பாக விளங்கும். அரசே, விபச்சாரிகள் சில இடங்களில் ராணிகளாகி அதிக பணம் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் பணம் பெறும் நேரத்தில் மட்டும் ராணியாகிறார்கள். ஆனால் அந்த மனிதனின் செல்வம் முடிந்ததும் அடுத்த ஆணின் முறை வரும்போது பணம் கொடுக்க அந்த விபச்சாரியும் அவனுக்காக நேரம் செலவிடுவாள். ஆகவே எங்களைப் போன்றவர்களுக்கு தர்மம் இல்லை. ஆனால் சமுதாயத்தில் உள்ள பெண்களை திருமணம் செய்வதே உத்தமம். அதுபோல ஒரு பெண் எந்த சூழ்நிலையிலும் தன் கணவனை கைவிடக்கூடாது. ஒரு பெண் தனது ஏழை கணவனுடன் சண்டையிட்டால் லட்சுமி தேவி அவளுடைய வீட்டில் ஒருபோதும் வசிக்க மாட்டாள். அதனால் அவள் மேலும் மேலும் ஏழையாகி விடுவாள். லட்சுமி தேவி இல்லாத வீட்டில் செல்வம் ஒருபோதும் நிலைக்காது. அவள் ஒரு வாசலில் நுழைந்து மறுவாசல் வழியாக சென்று விடுவாள். எவ்வளவு வேதனையில் இருந்தாலும் மனைவி எப்போதும் கணவனை நேசிக்க வேண்டும். கணவனுக்கு ஆறுதல் கூறி அவன் மனமுடைந்து போகாமல் பார்க்க வேண்டும்.
சுவாமி, நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலை வேண்டாம், கடவுள் அருளால் எல்லாம் சரியாகும் என்று கூறி மனைவி எப்போதும் கணவனை உற்சாகப்படுத்த வேண்டும். கணவனை நேசித்து அவர் மீது ஈர்ப்புடன் இருக்க வேண்டும். மாதா அனுசூயாவின் கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மாதா அனுசூயா எப்போதும் தனது கணவருக்கு சேவை செய்தார். எதுவும் இல்லாத வேளையிலும் தனது கணவனுடன் காட்டில் குடிசை அமைத்து வாழ்ந்தார். அனுசூயா தனது கணவனை பதி பரமேஸ்வராகவும் நண்பராகவும் கருதி உடலாலும் உள்ளத்தாலும் அவருக்கு சேவை செய்தார். அவள் மிகவும் ஏழையானவளாக இருந்தாலும் அவளுடைய நேர்மையான கணவன் பற்று, உண்மையான அன்பு மற்றும் தெய்வீக சேவையின் காரணமாக அவளுடைய கணவருக்கு நிறைய செல்வம் கிடைத்தது. ஒரு பெண்ணின் மிகப்பெரிய செல்வம் அவளுடைய கணவன்தான். செல்வம் என்றால் பணம், தங்கம், வெள்ளி மட்டுமல்ல. கணவனின் அன்பு, அவரிடம் உணரும் பாதுகாப்பு, ஒருவர் மீது கொண்டுள்ள இறையன்பு ஆகியவை உண்மையான செல்வம். இன்றைய காலத்தில் பல பெண்கள் பணம், செல்வம் பற்றிய பரபரப்பில் கணவனுக்கு அளிக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் குடும்ப உறவுகளின் அருமையையும் மறந்து வருகின்றனர். நண்பர்களே, வீட்டில் பணத்திற்காக ஏற்படும் சண்டைகளை நாம் அனைவரும் அறிவோம். அதனால் கணவன் மனைவி உறவை மதித்து உறுதியான குடும்ப வாழ்க்கையை உருவாக்குவது மிக முக்கியம். அரசே, தயவு செய்து ஒரு விபச்சாரியின் நினைப்பில் உங்கள் கடமைகளை மறந்து விடாதீர்கள். ஒரு அரசன் ஒருபோதும் தன்னை பற்றி சிந்திக்க கூடாது. அரசன் எப்போதும் தன் குடிமக்களை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். ஆகவே தயவு செய்து தங்கள் ராஜ்யத்திற்கு திரும்பிச் செல்லுங்கள். ஒரு ராஜகுமாரியாக பார்த்து திருமணம் செய்து சிறப்பாக ஆட்சி நடத்துங்கள். உங்கள் ராஜ்யத்திற்கு மகாராணி கிடைத்தால் குடிமக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். அரசன் அந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்டு ஒரு கட்டத்தில் மனம் திருந்தினான். தேவி, இன்று நீ என் கண்களை திறந்து விட்டாய். நீ எனக்கு சரியான பாதையை காட்டிவிட்டாய் என்றபடி மீண்டும் ராஜ்யத்திற்கு திரும்பினான். அதன் பிறகு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். ஆகவே நண்பர்களே,